நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணத்திற்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய இடத்தில் பாசத்திற்கு மதிப்பும் மரியாதையும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய meenarasiயில் பிறந்த நண்பர்களே, பணத்தை மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு பாசத்தை நீங்க வச்சுக்குவீங்க. பாசத்திற்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் meenarasiயில் பிறந்தவர்கள், அதற்கு இயங்கவும் செய்வார்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்த நான்கு மாதம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அடுத்த நான்கு மாதத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து ஆட்சி பெறப் போகின்ற மூன்று கிரகங்கள். அதனால உங்களுடைய வாழ்க்கையில இதை நடத்தி காட்டுவார் இறைவன் நிச்சயம். அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல meenarasiயில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meenarasiயில் பிறந்த நண்பர்களே, இந்த வருஷத்துல எல்லா விதமான கிரகத்தினுடைய பெயர்ச்சி நடைபெற்று முடிஞ்சிருச்சு. guru peyarchi முடிஞ்சாச்சு ஒரு வழியா. meenarasiயான உங்களுடைய ராசிநாதன் guru பகவான் மூன்றாம் வீடான ரிஷபத்துல இருக்கிறாரு. இப்போ ஜென்மத்துல ராகு செவ்வாயும் இருக்கிறாரு. செவ்வாயுடைய பெயர்ச்சி அடுத்து நடைபெறப்போது மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெற்று தன்னுடைய சொந்த வீடான மேசராசியில போய் ஆட்சி பெற்று அமரப்போறார் செவ்வாய் பகவான். ஏற்கனவே சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதற்கு அடுத்து புதன் பகவானும் மிதுன ராசிக்கு போக போறாரு. இப்போ செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, அடுத்து புதனும் ஆட்சி, இப்படி அடுத்தடுத்து கிரகங்கள் ஆட்சி பெறுகிறார்கள். மேலும் சனிவனுடைய வக்ரம் அது வேற நடைபெற போகுது. சனிவான் பனிரெண்டுல இருந்து கும்பராசியிலிருந்து வக்ரம் அடைய போறாரு. meenarasiக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி. அப்போ இந்த சனிவான் வக்ரம் அடைவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. சனியினுடைய தொந்தரவுகள் விலகும், சரிங்களா? இன்னொரு பக்கம் இந்த guru பகவான் மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சு போனார் இல்லையா, அந்த guru பகவான் அக்டோபர் மாதம் வக்ரம் அடைகிறாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பலன்கள் கொஞ்சம் மாறி நடக்கும். ஸோ அக்டோபர் வரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம். இந்த அக்டோபருக்குள்ள சில காரியங்களை செஞ்சு முடிச்சுக்கணும். ஒரு நான்கு மாதத்திற்குள்ளாக சில காரியத்தையும் சில வேலைகளும் செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. ஆனா அந்த நல்ல காலத்துல இறைவனும் உங்கள் பக்கம் இருப்பாரு. அதனால உங்களுக்கு சில காரியத்தை நடத்தி கொடுத்துருவாரு இறைவன். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எது அப்படின்றத பார்க்க போறோம். இதுல முதலாவதாக மண்ணும் பொண்ணும் பெண்ணும் கிடைக்கும். இந்த மூன்று விஷயமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, என்னன்னா meenarasiக்கு இரண்டுல செவ்வாய் ஆட்சி, சரிங்களா? செவ்வாய் நிலத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நிலம் மண்ணு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். மண் தகராறு, அதாவது நிலத்தகராறு தீர்வடைஞ்சு ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்து அந்த நிலச்சொத்து உங்களுக்கு கிடைக்கும்.
வீடு கட்ட முடியல, சொந்த வீடு இன்னும் அமையல அப்படின்னு நினைக்கக்கூடிய meenarasiயில பிறந்தவர்களுக்கு அந்த சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஜென்மத்துல ராகுவோடு அமர்ந்திருக்கிறாரு. அதனால சொத்துக்காக உறவுகளோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அந்த உறவுகளுடைய பிரிவால் சொத்து கிடைச்சிடும், அதுல எந்த பாதகமும் இல்லை. ஆனா உறவுகள் பிரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ முதல்ல மண்ணு கிடைச்சிடும், அதுல எந்த சந்தேகம் இல்லை. அடுத்து ஆல்ரெடி ஏற்கனவே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு, கூட குரு இருக்கிறார் உங்க ராசிநாதர். அதனால ஆல்ரெடி வரன் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேர் காதல்ல விழுந்திருப்பீங்க. உங்களுக்கு திருமண பாக்கியத்தை இந்த குரு சுக்கிரன் இணைந்து உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போ கண்டிப்பா பெண் என்ற ஒரு வரன் கண்டிப்பா meenarasiயில பிறந்த ஆண்களுக்கு கிடைக்கும். அதுவே பெண்களுக்கு, பெண்களை பொறுத்தவரை இந்த பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றது மாமியார் வீட்டை குறிக்கும். meenarasiக்கு பனிரெண்டு எதுனா கும்பம். அந்த கும்பத்துல சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அங்கதான் ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பம். இப்போ அந்த சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ கண்டிப்பா மாமியார் வீட்டு வழிகளில் தொந்தரவு பண்ணியவர்கள், உங்களுக்கு பிரச்சனை யார் இருந்தாங்களோ அவர்கள் விலகுவார். அப்போ meenarasiயில பிறந்த பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும், சரியாகும். வம்பு வழக்கு பிரச்சனை சரியா போகுங்க, அதுல பயப்படாம இருக்கலாம். இனிமேல் அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், விரயங்கள், அவச்சொல்கள் இருக்காது. ஸோ திருமண வாழ்க்கையில இந்த அவச்சொல்கள் இருக்காது. திருமண வாழ்க்கையில உங்களுக்கு உங்களுடைய மானத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா, உங்கள் மீது ஏதாவது பழி சொல்லியிருக்கிறாங்களா, இப்போ அது சரியா போயிடும், இப்போ அது மாறும். ஸோ ஆக மொத்தம் பெண் கிடைக்கும். அடுத்து பொன் கிடைக்கும். ஏன்னா புதன் பகவான் நாலுல மிதுன ராசியில போய் அடுத்து ஆட்சி பெற்று அமரப்போறாரு. நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம். சுகம் என்பது உங்களுக்கு சொந்த வீட்டையும் குறிக்கும், கல்வி ஸ்தானமும் கூட. அப்ப meenarasiயில பிறந்த மாணவர்களுக்கு கல்விக்குண்டான யோகம் உண்டு. கல்வியில தடை இருந்த தடை விலகிவிடும். கல்விக்குண்டான பாக்கியம் உண்டு. படிச்ச படிப்புக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதே நேரத்துல பொன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்னன்னா பொன் என்றால் தங்கம். ஸோ கார், வண்டி, வாகனம், தங்கம், இதெல்லாம் குறிக்கலாம். ஸோ குரு சுக்கிரன் இணைவு. மேலும் அந்த குருவுடைய ஐந்தாம் பார்வை கேதுவுக்கு கிடைக்குது. கேது ஏழாம் வீட்டில் உட்கார்ந்துருக்குது, meenarasiக்கு ஏழாம் வீட்டில் இருக்குது. அப்போ வாழ்க்கை துணையால் வரவு நிச்சயம். அதே நேரத்துல தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. தங்க நகை அடமானத்தில் இருந்தால் மீண்டு வர்றதுக்கு பாக்கியம் இருக்குது. பரம்பரை தங்கம், பூர்வீக தங்கம் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. இப்படி துணையால் வரவு கிடைக்கும். அந்த வரவு பொன்னாக கிடைக்கும். சரிங்களா? தங்க யோகம் கண்டிப்பான முறையில் இருக்குதுங்க. தங்கத்தை விட விலை உயர்ந்த கல்வி யோகம் கண்டிப்பா படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு ஆசைப்பட்ட படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஸோ அந்த படிப்பை நீங்க படிச்சு முடிச்சிருவீங்க. அதுக்கு புதன் பக்கபலமா இருப்பாரு. மேலும் அசையும் சொத்துக்களான வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு பாக்கியம் இருக்குது. உறவில் மாமன் வழி உறவுகளமா சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும்.
சரிங்களா? உடல் சுகம் ஏற்படும். உடல்ல வயிறு சம்பந்தமான இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் இப்போ சரியா போயிடும். அதுல பயப்படாம நீங்க இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி ஏழரை சனி ஒரு சஸ்ட் ஒரு இந்த சனி வக்ரத்தால உங்களுக்கு கொஞ்சம் குறைவான கெடுதல் நடக்க போகுது. ஓகேங்களா? அதனால இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. மேலும் குறிப்பிட்ட தெய்வங்கள், அதுவும் நீங்க இது வரைக்கும் போகாத கோயில்ல வேண்டாத தெய்வம் இல்லை அப்படின்னு பல வேண்டுதல் வச்சிருப்பீங்க. ஆனா எந்த தெய்வம் செவி சாய்ச்சிருக்காது. ஆனா இந்த நேரத்தில், ஏன்னா ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தெய்வம் கூட வந்துடும், கெட்ட நேரம் இருக்கும்போது தெய்வம் கூட விலகி நின்று சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். அப்படி meenarasiயான உங்களுக்கு ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால ஏற்கனவே பண்ணிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அந்த வேதனைகளுக்கு இப்போ தெய்வங்கள் உங்களுக்கு வரம் கொடுக்கும். தெய்வங்கள் உங்களுக்கு சில காரியத்தை நடத்தி கொடுக்கும். அதுல திருமணம் முதல் கல்வி வரை உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருது. இதுல முதல் விஷயமாக பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வச்சிரும் இந்த தெய்வம். அதே போல kulanthai bakiyam இல்லையா, அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருங்க. அதே போல உங்களுடைய குடும்பத்துல பெண்கள், கூட பிறந்த பெண்கள் அல்லது நீங்க பெற்ற பிள்ளைகள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு கடமைன்றது உங்களுக்கு முடிஞ்சிடும். அதனால நீங்க அதுக்கு தயங்காம இருக்கலாம். காளி, துர்க்கை அம்மன் மற்றும் மாரியம்மன் போன்ற பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகள், பிரார்த்தனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மையும் வெற்றியும் கொடுக்கும். ஸோ அந்த தெய்வங்கள்லாம் நீங்க ஒரு முறை பிடிச்சிக்கலாம். திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் மற்றும் திருக்காளகஸ்தி இந்த meenarasiயில பிறந்தவங்க சென்று வருவதற்கு கண்டிப்பா வந்துட்டீங்கன்னா, போயிட்டு ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பம் தீரும். ஒரு குழப்பம் இருக்கா, ஒரு நிம்மதியில்லாத ஒரு சூழல் இருக்கா, வீட்டுல என்ன ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும்போது கண்டிப்பா திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம், திருக்காளகஸ்தி குடும்பத்தோட போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைச்சிரும். அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுக்கிட்டு இருக்கீங்களா, ஸோ அந்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சிருவீங்க, அந்த ஒரு வழி கிடைச்சிரும். அந்த வழியை கொடுத்து விடும் தெய்வங்கள். ஸோ அப்படி நடக்க போகுது. இதில் குறிப்பிட்டு meenarasiக்காரங்களுக்கு ஜென்மத்தில் ராகு இருக்கின்ற பொழுது காளி, துர்க்கை மற்றும் மாரியம்மன் போன்ற பெண் தெய்வங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவு லாபமும் வெற்றியும் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு தெய்வங்களுடைய வழிபாடுகளை பண்ணுங்க. அந்த தெய்வங்கள் நிச்சயமா இந்த காரியத்தெல்லாம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கணும். அது எந்த தான் சந்தேகம் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.